மக்களே. ஸோ நானும் விஜயை ட்ரோல் பண்ணி வியூஸ் ஏற்றிடலாம், ஸோ சப்ஸ்கிரைபர் இது பண்ணிடலாம்லாம் நினச்சேன். பட் இந்த நியூஸ்லாம் பார்க்கும்போது என்னடா இது, இந்த மனுஷனை தேவையில்லாமல் நம்ம கலாய்க்கிறோமோ அப்படின்ற மாதிரி என்ன இதுவாகிடுச்சு. இங்கே பாருங்கள், காலில் விழுந்து மன்னிச்சிடுங்கன்னு அழுதார் விஜய். இதெல்லாம் கேட்கும்போது என்னடா இது, என்ன தேவையில்லாமல் கலாய்ச்சிட்டுமோ அப்படின்ற மாதிரி தோணுது. பட் இதெல்லாம் உண்மையா அப்படின்னு தெரியல. ஆனால் உண்மைன்ற மாதிரி தான் எல்லாரும் பேசுகிறாங்க. சரி கேட்போம் இருங்க.
மன்னிப்பு கொடுங்க, உங்களை இங்கே வரவழைச்சதுக்கு என்னுடைய தவறு அப்படின்னு காலில் விழுந்தார். ரொம்ப கஷ்டமாக போச்சு.
காலில் விழுந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த anil குட்டிங்க தான். anil குட்டிங்களால தான் இவ்வளோ பிரச்சனையும். அவனுங்க எங்கேயுமே ஏறாமல் எதையுமே பண்ணாமல் அப்படியே இருந்திருந்தானுங்கன்னா கரெக்டாக மீட்டிங் வந்து கரெக்டாக நடந்து போயிருந்தா இப்போ இந்த பிரச்சனையே இல்லை. தேவையில்லாமல் உங்கள் அண்ணனை நீங்களே இந்த மாதிரி மாற்றிட்டீங்கடா. அவர் ஒழுங்காக படம் நடிக்க போயிருந்தா கூட அவரோட இமேஜே இதுவாக இருக்காது. ஆனால் டோட்டலாக இமேஜை காலி பண்ணது யார் தெரியுமா? அவங்களோட ரசிகர்கள், தொண்டர்கள் தான். நீங்கள் தான்ப்பா. நீங்கள் தான் எல்லா இடத்துலையும் போய் கமெண்ட்டில் மானாரியாக திட்டுறது, எல்லாரையும் தேவையில்லாமல் இது பண்ணுறது, கருத்தோட கருத்து யாரும் மோதுறது கிடையாது. அரசியல் எவ்வளவு மோசம் என்பதை புரிந்திருப்பார் தளபதி. அது ஒன்றா கரெக்டு தான், புரிந்திருப்பாங்க தான். முதல்ல anil குட்டிங்க நீங்கள் திருந்துங்க. படுற கஷ்டம் நீங்கள் தான்டா காரணம், உங்களால் தான் எல்லாமே காரணம், உங்களால் தான். மனுஷன் எங்கன்னா ஒழுங்கா படமே நடிச்சிருந்தா கூட இந்த பிரச்சனை நடந்திருக்காது. மேலும் கேட்போம்.
ரொம்ப இழைச்சிட்டாரு. முதல்ல இருந்த விஜய்க்கும் நேற்று பார்த்த விஜய்க்கும் சம்மந்தமே கிடையாதுங்க. ரொம்ப என்னமோ பைத்தியக்கார மாதிரி இருக்கார்.
ஜனநாயகன் படத்தை பொங்கலுக்கு வெளியிட வேண்டிய அவசியம் அவருக்கு எழுந்துள்ளது. அந்த படத்தின் ப்ரொமோஷனை துவங்குவதற்கு, தன்னுடைய வியாபாரத்தை நடத்துவதற்கும் karur துயர சம்பவம் தடையாக விஜய்க்கு உள்ளது. எனவேதான் கரூரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணத்தை தந்து அவர்களை வரவழைத்து பேசிவிட்டால் இந்த பிரச்சனை இத்துடன் தீர்ந்துவிடும் என்று நினைத்துள்ளார்கள். தன்னுடைய பட ப்ரொமோஷனை தடை இருப்பதால் தான் அவர்கள் சந்தித்து யோசிக்கிறார்கள். உண்மையிலே அழுது விழுந்திருக்கதா வாய்ப்பு இருக்கணும். ஏன்னா தன்னோட படம் ப்ரொமோஷனுக்காக பணம் வந்து சேர்றதுக்காக இவ்வளோ பேர் காலில் விழ வாய்ப்பு இல்லை தான். அங்கே விஜய் அடித்தா கூட கேட்க ஆளே இல்லை. உள்ளே நுழைந்ததும் விஜய் சொன்ன வார்த்தை.
8 பேர் போனோம், 8 பேர்த்துக்கு காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டார்.
இன்னும் என்னெல்லாம் இந்த மனுஷன் கஷ்டப்படணுமோ.
எஜுகேஷனல் சம்மந்தமாவோ இல்லை ஜாப் சம்மந்தமாவோ எந்த ஹெல்ப் வேணும்னு கேளுங்க, உடனே பண்ணி தரோம்.
விஜயை புரிஞ்சுக்கிட்டதுக்கு நன்றி. எனக்கே அழுகை வருது. விஜய் தங்கம் விட்டுறாதுங்க மக்களை. விஜய் தங்கம் மெத்தலை சொல்கிறத விட்டுருங்க. ஃபஸ்ட்டு இந்த விர்ச்சுவல் வாரிசும் இந்த ரசிகர்கள் தொண்டர்கள் நீங்கள் வந்து கரெக்டாக இருந்தாலே போதும், உங்கள் அண்ணனுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அவர் பிரச்சாரம் பண்ணும்போது மரத்தில் ஏறது, தேவையில்லாமல் பிரச்சனையை உண்டு பண்ணுறது எல்லாமே நீங்கள் தான்ப்பா. நீங்கள் பண்ணுறதுனால தான் இவ்வளோ பிரச்சனையும் உருவாகுது. கரூர்லேயே அந்த மீட்டிங் நடந்து போயிருந்ததுன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. உடனே இதுலேயும் கமெண்ட் போடுவானுங்க, 200 200 200 200. அதை தான் சொல்கிறேன். அந்த மாதிரி கமெண்ட்ஸ் நீங்கள் பாட்டுன்னு நீங்கள் போடுறதுனால தான், அதாவது நீங்கள் பண்ணுற இந்த சின்ன சின்ன தேவையில்லாத விஷயத்தினால தான் உங்கள் தலைவருக்கே கெட்ட பேர் உருவாகுது. அதனால தான் ட்ரோல் பண்ணுறாங்க, மீம்ஸாக போடுறாங்க. நீங்கள் முதல்ல நிறுத்தணும். நீங்கள் நிறுத்தினா தான் எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
நிறுத்துறேன்.
ஆனா அவங்க எல்லாம் நிறுத்த சொல்.
யாரு?
எல்லாரும்.
டைரக்டா நீங்க ஆறுதல் தெரிவிக்கிறேன் தாங்க சார் சொல்லியிருந்தாரு. நாங்க வந்து ஆறுதல் தான் சார் பெருசா எதிர்பார்த்தோம். எங்களுக்கு வந்து பணம் பெருசு கிடையாது.
10 ரூபா வேலையாக இருக்குமோ? அவங்களோட ஆதங்கத்தை அவங்க சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த ஆதங்கத்தில் அவங்க பேசுகிறாங்க, அது தப்பு இல்லை. பட் இங்கேயும் போயிட்டு 10 ரூபா வேலையாக இருக்குமோ, 10 rupees work done, best comedy in the world. ஓஹோ, ஏற்கனவே கொடுத்துட்டாங்களாமே. இவ்வளோ நாள் எங்கம்மா போனேன்? பணம் வந்தது எத்தனை நாள் ஆகுது? நீ இப்போ திடீர்னு வந்து நாடக டைரக்டர் யாருமா? அதான் இந்த மாதிரி நீங்கள் சீப்பாக பிஹேவியர் பண்ணுறதுனால தான் உங்கள் அண்ணனுக்கே கெட்ட பேர். விஜய் இளம் ஜோடி காலில் விழுந்ததாக தகவல். மகாபலிபுரத்தில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் நேற்று நடைபெற்ற ஆறுதல் கூறும் நிகழ்வில் பாதிக்கப்பட்ட மக்கள் உள்ள அறைக்கு பதிலாக இளம் ஜோடி இருந்த அறைக்குள் tvk தலைவர் விஜய் தவறுதலாக நுழைந்து அவர்கள் காலில் விழுந்ததால் சிறிது நேரம் அங்கு பரபரப்பு ஏற்பட்டதாக தகவல். இதே புதிய தலைமுறை தான் உங்கள் அண்ணனை பற்றி நல்லா தான் போடுறான். இதே புதிய தலைமுறை தான் உங்கள் அண்ணன் காலையும் வாரி விட்றான்.
இங்க அடிச்சான் எடுத்துக்கிட்டோம், இங்க அடிச்சான் எடுத்துக்கிட்டோம், எங்கெங்கயோ அடிக்கிறான் எடுத்துக்கிட்டோம். என்னடா வீட்டுல அடிக்கிறீங்க?
இப்போ இந்த அவமானம் அசிங்கம் யாரால? உங்களால தான். சிவனேன்னு இருந்தவரை அரசியலுக்கு வாங்கின கூப்பிட்டுட்டு பாண்டிச்சேரியில் புஷி தொகுதியில் எம்எல்ஏ இருந்தவர் ஒழுங்கா அங்கேயே இருந்துக்கூடாதா? அங்கிருந்து விஜய் ரசிகர்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஹெல்ப் பண்ணி கடைசியில் உங்கள் அண்ணனை பிடிச்சி உங்கள் அண்ணனை ஒரு வழியாக அண்ணன் நீ சிஎம் ஆக்குறோண்ணே உன்னை அப்படின்னு சொல்லி கூட்டின்னு வந்து ஒரு வழியாக முடிச்சு விட்டீங்க சோழியை. போதையில் இருந்திருப்பான் ஜோசப் விஜய். காலையிலே வீழ்ந்துட்டாங்க சொல்லும் போது இதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி பேசுறது தவறு தான். ஏன்னா இப்போ பொய்யா இருந்தாலும் இத்தனை பேர் சொல்ல வாய்ப்பு இல்லைல்ல. எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க. அவர் வயசு வித்தியாசம் பார்க்காம காலில் விழுந்துட்டாருன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. மக்களே இங்கே பாருங்கள், கலாட்டாவில் போட்டுருக்காங்க. கலாட்டா உண்மையிலே கலாட்டாக்காரன் தான் விழுகுது. karur குடும்பங்களை சேர்ந்த 235 நபர்களை தனித்தனியாக சந்தித்த விஜய். ஓகே போட்டிருக்காங்க தலைவன். இது கீழே கமெண்ட்ஸ் பாருங்களேன். துப்புரவு பணியாளர்கள் வேலை நிறுத்தத்தின் போது எடுக்கப்பட்டது. கலாட்டா தன்னுடைய கலாட்டா வேலையை பார்க்குது. அந்த உலகத்திலேயே 300 கிலோமீட்டர் தாண்டி வந்து ஆறுதல் வாங்கி போன மொத கோஷ்டி நம்ம anil கோஷ்டி தான். என்ன பண்ண அப்படிப்பட்ட தருதலை தலைவராக வச்சிருக்கும் கட்சியில் வேறு முதல்ல இந்த ரெண்டு தருதல்களும் நீங்கள் தூக்கிட்டீங்கன்னா உங்கள் அண்ணன் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா வாய்ப்பு இல்லைப்பா. ஆனால் உச்சத்தில் இருந்த ஒரு நபரை அடுத்தவன் காலையும் விழ வைக்கிற அளவுக்கு முடியும்னா அது ஒரு தொண்டை ரசிகன் எல்லாம் சேர்ந்து நீங்கள் தான் பண்ணிட்டீங்க. ஆனால் ஒன்று மட்டும் புரியுது மக்களே, அந்த மனுஷன் ஒழுங்காக படம் நடிக்க போனாலே ஒழுங்காக இருப்பாப்புல. இந்த அணில்கள் கூட்டம் சேர்ந்து ஒரு வழியை ஆக்காம விட மாட்டாங்க போல அவரை. நீங்கள் தான்டா இப்படி பண்ணி உங்கள் தலைவனையே இப்படி மாற்றிட்டீங்க. மானமில்லை அதில் ஈனமில்லை அவர் எப்போதும் வால் பிடிப்பார். ஆனால் பாட்டாவே ஒருத்தன் எழுதி வச்சிருக்கான். காவேரி டெல்டாவில் அறுவடை செய்யப்பட்ட நெல்மணிகளை மழையில் நனைந்து வீணாகியுள்ளன. விஜய் இந்த மாதிரி கருத்தோட கருத்து மோதுங்க, தப்பில்லை. எப்படி ஒரு மாதம் கழிச்சு இப்போ தான் அவங்க அண்ணன் அறிக்கை விடுறாரு, இப்போ தான் வந்து கேள்வியே கேட்க ஆரம்பிக்கிறாரு கவர்மெண்ட்டை பொறுத்து. நீங்கள் ஆரம்பத்திலேயே அப்பயே நீங்கள் போய் பேசியிருந்துருக்கலாம். அந்த மக்கள் வந்து எதுவுமே சொல்லலை, உங்கள் அண்ணனை பற்றியும் எதுவும் சொல்லலை, எதுவுமே பிரச்சனையை பற்றியும் பேசலை. அவங்க வந்து நல்லா இருந்தால் போதும், விஜய் நல்லா இருந்தால் போதும் தான் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணியிருந்துருக்கலாம், அப்பயே நேர்லேயே போய் பார்த்துட்டு இருந்திருக்கலாம். நேரடியாக போய் பார்க்க மாட்டுறாரு காரணம்னா உங்கள் அண்ணன் பயப்படுறதுக்கு காரணமே உங்களை தான். அதாவது உங்களால் தான். நீங்கள் வந்து மறுபடியும் எங்கே பிரச்சனை பண்ணிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு தான் உங்கள் அண்ணனே பயப்படுறாரு. அப்போ ஒரு கட்சிக்கு எதிரி எதிர்கட்சியோ இல்லை அடுத்தவங்களோ இல்லை, தன் தொண்டர்கள் தான் காரணம். தன் தொண்டர்களால் தான் தன் தலைவனே பயப்படுறாரு.
பிரச்சனையா?
யாராவது வருவாங்க சார்.
அது எப்படி முடியும்? யார் வருவாங்க?
வருவாங்கடா, நான் தான் வருவேன்.
பாருங்க மக்களே, இதுதான் அழகு. தலை தலைன்னு கத்தணுன்னா நீங்கள் கத்தாதீங்க, அமைதியாக இருங்க சொன்னாங்க. சொன்ன உடனே கேட்குறாங்க ரசிகர்கள். ஆனால் உங்கள் அண்ணன் சொன்னால் நீங்கள் கேட்குறீங்களா? யாருமே கேட்க மாட்டீங்களாப்பா. ஒரு தலைவன் சொன்னால் இருக்கிற தொண்டர்களோ ரசிகர்களோ கேட்கணும். அந்த மாதிரி நீங்கள் என்னைக்கு மாறுறீங்களோ அப்போ தான் உங்கள் கட்சி வளரும், உங்கள் அண்ணன் மரியாதையும் வரும்.
இது நரி கூட்டத்துக்கு மட்டும்தான், உனக்கு இடம் கிடையாது. நான் எப்பவும் யாருக்காகவும் என்னை மாத்திக்க போறதில்ல, எங்கேயும் எப்போதும்.